வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பு டேர்ம் 1ல் இருக்க இயல் 1 புக்கு படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்குது கோடிட்ட இடங்கள் மாதிரி கொஸ்டின் கேட்டுருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கும்போது வந்து எப்பயுமே வந்து மொதல் ஒரு இயல் படிக்க ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு பாட்டு படிக்க செய்யுள் பகுதி படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா மொதல் பொருளை படிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு இந்த இன்பத்தமிழோட நம்ம பொருளுக்கு பாடலின் பொருளை வந்து மொதல் படிச்சுட்டு வந்துடலாம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். தமிழுக்கு அமுதென்று பேரா அந்த தமிழ் இன்ப தமிழ், அந்த தமிழ் வந்து அவங்க உயிருக்கு இணையானதான். தமிழுக்கு நிலாவுன்னு பேர் வச்சுருக்காங்க, தமிழுக்கு மனம்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்து இந்த தமிழங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீரா, அவங்க வாழ்வுக்கு வந்து உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பாலம், அவங்க இளமைக்கு காரணமான பாலம், நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய, அவங்க உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றதான். இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிர் செய்யும் தேன் போன்றது அப்படிங்காங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோளாம், அவங்க அறிவுக்கு துணையா இருக்கிற தோள் அப்படின்னும், தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலின் பொருளை முடிக்கிறாங்க. வாங்க இந்த பாடல் எப்படி இருக்குன்னு அந்த பாடல்ல போய் பார்க்கலாம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் எங்கள் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்னு பாரதிதாசனோட பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதி அப்படின்னா சோர்வு. சொல்லும் பொருளும் முக்கியம்பா, பார்த்துக்கோங்க. இது வந்து நூல்வெளி நம்ம படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா பாரதிதாசன் வந்து நமக்கு சிலபஸில் இருக்காங்க. பாரதிதாசன் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியார் கவிதைகள் மீது கொன்ற பட்டின் காரணமாக தம் பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை இவங்க பாடுறதுனால இவங்களுக்கு வந்து புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுறாங்க. இவங்க வந்து பாவேந்தர் அப்படின்னு சிறப்பிக்கப்படுறாங்க.
சரிங்களா? அடுத்து வாங்க புக் பேக் வந்துருங்க. புக் பேக் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அதை பாருங்க. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்தவருக்கு டேஸாக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தமிழ் எங்கள். அமுது அமுதென்று என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது பிளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை பிளஸ் பயிர். இந்த பாருங்க, மேலே உள்ள பாடல் பொருளை வச்சு அப்படியே பொறுத்து கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் படித்தாதான் போட முடியும். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். இப்போ இதில் ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை வந்து இயைபு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பேர், நேர். இயல் 1ல் நம்ம ரெண்டாவது லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.